சாயங்காலம் போனாங்க, பரிசம் போடுறாங்க. என் தம்பி வீட்டு விசேஷம், நான் தான் முன்னு நின்று நடத்தணும். நான் போலன்னா கம்பு சாஞ்சிரும், தூக்கி நெட்டமா நிறுத்த முடியாம போயிடும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பையனும் பொண்டாட்டியும் போனாளுங்க. இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் தெரியல, ஒன்றும் தெரியல. இதுங்க ரெண்டு எங்க போனாலுமே வில்லங்கந்தான். இதுங்க எங்கிட்டாவது போய் ஏதாவது வில்லங்கத்தை இழுத்து விட்டுருங்களா என்னமோன்னு வேற பக்கு பக்குன்னு பயமா இருக்குது. அதுவும் இல்லாம நேத்து அவ பேசின பேச்சே ஒன்றும் சரியில்லை வேற. அதுவும் இல்லாம அவங்களே இம்புட்டு கஷ்டப்பட்டு இப்பதான் கல்யாணத்தையே நடத்துறாங்க. இந்த நேரத்துல இதுங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது வில்லங்கத்தை பண்ணி கல்யாணத்தை கெடுத்து விட்டுருச்சுங்கன்னா அது வேற ஒண்ணு. முதல்ல போனை போட்டு கூப்பிடுவான். ஏம்மா என்னம்மா அடுத்து எல்லாம் பரிசம் போடுறதுக்கு தயாராயிட்டாங்க, நீ அதை பண்ண இதை பண்ணல ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு ஒன்னும் நடக்கிற மாதிரி தெரியலையேம்மா.
டேய் இருடா, நானே அடுத்து என்னத்தை யோசிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கான். ம் ம்
ஏம்மா எனக்கு என் மாமன் புள்ளதாம்மா வேணும்.
இப்போ வந்து சொல்லு, மாமன் புள்ள வேணும் அத்தை புள்ள வேணும்னு. ம் ம் இந்த அறிவு அப்போ இருந்திருக்கணும். ஒழுங்கா ஒரு படிப்பு ஒரு திறமை ஏதாவது இருந்திருந்தா இந்த புள்ள என்ன இதை விட வசதியான பிள்ளையா பார்த்து பிடிச்சிருந்துருக்கலாம். பாரு, கடையெல்லாம் வச்சு தராங்களாமா. அதுவும் இல்லாமல் நகை இருபத்தஞ்சு பவுனு போடுறாங்களாண்டா. இருபத்தஞ்சு பவுனு. இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு பவுனு ரெண்டு பவுனு வாங்க முடியுமா? ஏன் அதை விடு, ஒரு குண்டு மணி வாங்க முடியுமா? ஊரு பட்ட விலை விற்கிறான். இதில் பாரு, இருபத்தஞ்சு பவுனு அசால்ட்டாக வந்து தூக்கிட்டு போக போகிறான். இதில் வேற கடை வச்சு கொடுக்க போகிறாங்களாடா, கடை வச்சு கொடுக்க போகிறாங்களாம். இந்நேரத்துக்கு நீ ஒழுங்கா தரமா இருந்து தொலைஞ்சிருந்தீங்கன்னா மொத்தமும் நமக்கு தான்டா, மொத்தமும் நமக்கு தான். ஒத்த புள்ள ஒத்த வாரிசு வீட்டுக்கு, சொந்த வீடு காடு கரை, இருபத்தஞ்சு பவுனு ஒரு கடை. இதுலேயும் வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கி போட்டுருவான் என் தம்பி. அந்த காலத்தில் எனக்கே வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கி போடுவான். இப்போ என்ன சொல்லவா வேணும்? ஐயோ ஐயோ, எனக்கு இல்லை எனக்கு இல்லை. உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெத்த வயிற்றுல பிரண்டைய கொண்டு தாண்டா அடிச்சுக்கணும். உன்னைய பெத்ததுக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல பெத்திருந்தா கூட சட்னி அரைச்சு மாவரைச்சு வித்தாவது நான் பொழப்ப ஓட்டி இருப்பேன்டா. பத்து ரூபா சம்பாரிச்சு போடுறதுக்கு ஒரு திறம் இல்லை, துப்பு இல்லை. ஐயோ எனக்கு இல்லை எனக்கு இல்லை. ஐயோ
மா நீ என்னை ரொம்ப சீண்டிக்கிட்டு இருக்க, அது உனக்கு நல்லது இல்லை சொல்லிட்டேன்.
ஆமா, நான் ஜீன்றது மட்டும்தான் உனக்கு தெரியும். ஐயோ ஆண்டவா, பரிசை மட்டும் போட்டுட்டாங்கன்னா பாதி பொண்டாட்டியாச்சே.
ஏம்மா பரிசம் போட்டா பாதி பொண்டாட்டி தான், கல்யாணம் ஒண்ணு ஆணுச்சுன்னா அதான் முழு பொண்டாட்டி, சரியா? பாட்டியில மணி அடிக்குது.
மணி அடிக்கல எருமை, உன் போன் அடிக்குது, எடுத்து பேசு யாருன்னு.
ஹலோ. ஏ எரும மாடு, எவ்வளவு நேரம் போன் அடிச்சிட்டு இருக்கேன், போனை எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன? ஆத்தாலும் பையனும் எங்கிட்டாவது போனாலே வில்லங்க தான். போய் எங்கிட்ட ஏதாவது வில்லங்கத்தை கூட்டிட்டீங்களா?
எப்பா சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, கடுப்பாயிருவேன்னு சொல்லிட்டேன்.
அப்பனா பிள்ளைக்கு ஒரு கல்யாண காட்சியை பண்ணி வைக்கணும்னு பெத்தவ இருக்கிற எனக்கு இருக்கிற அக்கறை கூட அந்த ஆளுக்கு இல்லை. உக்காந்துக்கிட்டு போன்ல சவுடா ஆள் பேசிக்கிட்டு இருப்பான், சவுடா ஆளு.
விசேஷம் முடிஞ்சிருச்சுன்னா கிளம்பி வர வேண்டியதானே, அதை விட்டுவிட்டு அங்க என்ன உங்களுக்கு வெட்டி வேலை? நாங்க இங்க வெட்டியா இருக்கிறத வந்து பாத்தீங்களோ? நாங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய வேலை பார்த்து விட்டு வந்திருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும். சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதப்பா. ஆமா ஆமா, இவங்க வேலை செஞ்சு கிழிக்கிற அழகு எங்களுக்கு தெரியாது. யாராவது ஏதாவது செஞ்சு வச்சா அதுல ஆயிரம் நொட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் தெரியுமே தவிர ஒரு வேலை வெட்டி பார்க்க தெரியாது. கிளம்பி வரீங்களா இல்ல நான் வண்டி எடுத்துட்டு வர்றதா கூட்டிட்டு வர்றதுக்கு?
என்ன வேண்டாம் உங்க அப்பனுக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனை இல்லை,
நீங்க வரீங்களா இல்ல வண்டி எடுத்துட்டு வரவா கூட்டிட்டு வர்றதுக்குன்றாரு.
அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லு.
என்னடா வரீங்களா இல்ல நான் கூட்டிட்டு வர்றதுக்கு வர்றதா? நாங்க விசேஷம் முடிச்சுட்டு வரோம், வைக்கிறேன். யாரு போனமா பந்தியில கைய நனைச்சமா வாயை மூடிக்கிட்டு வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்க ஏதாவது ஒரு வேலைப்பாடு பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, ஆத்தா மகன் ரெண்டு பேத்தையும் வீட்டுக்குள்ள விட மாட்டேன், அப்படியே அடிச்சே பத்தி விட்டுருவேன். அப்புறம் நடுத்தெருவுல போய் உட்காந்து ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க வேண்டியதுதான். உங்க ரெண்டு பேரும் மொகரக்கட்டைக்கு எவனும் பிச்சை கூட போட மாட்டான், சரியா? ஒழுங்க மரியாதை போனமா வந்தமான்னு இருக்கணும். ஏதாவது பண்ணீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் உழுகும். வைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நீ போன வைப்பா.
என்ன வேண்டாம் உங்க அப்பாவுக்கு?
ரெண்டு பேரும் போய் ஏதாவது வேலைப்பாடு பண்ணீங்கன்னா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாராம், நடுத்தருவுல தான் போய் பிச்சை எடுக்கணும்னாரு.
பத்து வீட்டில் பிச்சை எடுத்தா கூட ஒவ்வொரு வீட்லேயும் விதவிதமாக சமைச்சு போடுவாங்கடா. ஆனால் உங்கள் அப்பன் இருக்கிறாரு, உங்கள் அப்பன் பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பல நூறு நேக்கியானம் பேசுவார்.
சரிம்மா, இப்ப அடுத்து என்ன பண்றது?
வா வா, ஏதாவது ஒன்று பண்ணுவான், பண்ணாமைய போகிறான்.
இந்த அம்மாவை பார்த்தா வேலைக்கு ஆகாது, நம்மளே நடுவுல பூந்து வேலையை பாத்திர வேண்டிதான்.
அம்மா அம்மா நாங்களும் வாரோம்மா, ப்ளீஸ்மா.
இங்கே பாருங்கம்மா, அங்கே வந்தீங்கன்னா நாளைக்கு பள்ளிக்கூடம் போக முடியாது, அப்புறமேட்டுக்கு எந்திரிக்க மாட்டீங்க. இப்பயே மணி ஆகி போச்சு. அப்பாயோட நீங்கள் படுத்து தூங்குங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
அம்மா எங்க போனாலும் நீங்க மட்டும் தான் போறீங்க, எங்களை கூட்டிட்டே போக மாட்டேங்கிறீங்கம்மா.
பரிசம் தாண்டாம போட போகிறாங்க, அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஆ,
நாங்களும் பரிசம் போடுறோம்.
என்னத்த இந்த பிள்ளைங்க சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
நீ கிளம்புமா, நீ கிளம்பு, நான் பிள்ளைங்களை தூங்க வச்சுக்கிறேன்.
சரிம்மா, அப்பாயி கூட இருங்க, நான் தான் ப பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அம்மா நாங்க ஒண்ணும் சின்ன பிள்ளைங்க கிடையாது, நீ எங்களை ஏமாத்திட்டு நீ மாமா வீட்டுக்கு போவன்னு எனக்கு தெரியும்.
அடி பாவிகளா, எல்லாம் விவரமாக தான் இருக்குதுங்க.
எம்மாடி மருமவளே, நமக்கு தான் விவரம் பத்தாது, ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க நல்ல விவரம், நம்ம ஏமாத்தினாலும் கண்டுபிடிச்சிருங்க.
சரிம்மா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஊசி தான் போட போகிறேன். ஊசி போட்டுட்டு வந்துடவா? ஆ, நீங்களும் வேணா வரீங்களா? ஊசி போட்டு வந்துடுவோம்.
அம்மா எத்தனை நாளுமா இந்த பொய் சொல்லுவ? நாங்களும் சின்ன பிள்ளையில இருக்கும் போதுல இருந்து நீ அதே தான் சொல்ற, இப்பயும் அதே தான் சொல்ற. நீ எப்பதாம்மா உண்மையாவே ஊசி போட போவ?
சரி சரி, அம்மா முன்னாடி போட்டோம், நம்ம பின்னாடி போவோம்.
சரிம்மா, சரி இருங்க, நான் அப்பாவை கூட்டிட்டு வந்துடுறேன், நம்ம எல்லாரும் போகலாம்.
நீ இருமா, நாங்க போய் அப்பாவை கூட்டிக்கிட்டு வரோம், அப்புறம் எல்லாரும் ஒண்ணா போகலாம்.
பாருங்க, அப்பா கிட்ட சொல்லி போடுவேன் போன போட்டு, அப்புறம் அடி வாங்குவீங்க. அம்மா ஏமாத்திக்கிட்டு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு. இந்த இருங்க, இப்போ உங்க அப்பாவுக்கு போன் போடுறேன்.
ஐயோ, அப்பாவுக்கு போன் போட்டா அப்பா வந்து அடிப்பாரு. கம்போன் இருங்கம்மா.
சரி, போனை போடுற வேண்டியதுதான்.
அம்மா வேண்டாமா வேண்டாமா, அப்பாவுக்கு போன் வேண்டாமா, அம்மா வேண்டாமா வேண்டாமா.
நீங்க தான் கேட்க மாட்டேங்கிறீங்களே, இருங்க நான் போனே பண்ணிடுறேன்.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நாங்க பண்ண மாட்டோமா. வரலமா வரலமா.
அதானே, அம்மானா டிமிக்கி கொடுத்துட்றது, அப்பானா பயம். ம், நானும் நாளையிலேருந்து குச்சை எடுத்து வச்சு அடி வெளு ரோட்டினா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு. சரி, அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு வீட்டில் சமத்தா இருங்க, போயிட்டு வரேன். அத்தை பார்த்துக்குங்க, போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, சரி பாரு. அப்பாயி அம்மா கிட்ட கோத்து விடுறியா? பிச்சு போடுவேன் பிச்சு. அவங்க முன்னாடி இப்ப போகட்டுமா, நம்ம காலையில போவோம் கல்யாணத்துக்கு.
அப்பா.
என் தங்கப்பட்டு. ம், அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணீங்களாடா?
ஆமாப்பா, உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணேன். எப்பப்பா நீங்க வரவே இல்ல?
மீட்டிங் தாம்மா, அதான் வர முடியல. அதான் இப்ப அப்பா வந்துட்டே இல்ல.
சாப்பிட்டீங்களாப்பா?
இல்லம்மா, இனிமே தான்.
அம்மா, அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வைமா. ஐயோ, உங்க அப்பாவுக்குலாம் என்னால சாப்பாடு போட முடியாது, வேணும்னா நீ போட்டு கொடு. அப்பா, இந்த அம்மா வேண்டாம்ப்பா, அம்மாவை அவங்க அம்மா அப்பா வீட்லயே விட்டுட்டு நம்ம போயிடுவோம்ப்பா, நம்ம பாட்டி தாத்தா வீட்டுக்கு. அடி பாவி, என்னடி இப்பயும் உங்க அப்பா வந்தோடனே இப்படி பேசுற? ஏம்மா, உன் பேத்தி பேத்தின்னு தலையில தூக்கி வச்சுட்டு ரெண்டு பேரும் ஆடுறீங்கல்ல, பாத்தீங்களா? என்னை இங்கேயே கழட்டி விட்டுட்டு போறதாம்மா.
ஏம்மா, என்னதான் நாங்க பேட்டிய ஆயிரம் தான் ஊட்டி வளர்த்தாலும் அவங்க வீட்டுக்கு தானே விசுவாசமா இருப்பாங்க.
பிங்கு, நம்ம அம்மாவை வச்சுக்குவோமா இல்ல வேற சித்தி எதுவும் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணிக்குவோமா?
அப்பா, இந்த அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்கப்பா, நம்ம புது சித்தியை கூட்டிட்டு வந்துடலாம்பா. அடி பாவி, எனக்கு கொஞ்ச நேரத்துல டைவர்ஸே கொடுக்க வச்சிருவா போல இருக்கே உன்னைய. எப்பா அப்பா, காப்பாத்துப்பா காப்பாத்துப்பா. இருங்க, உங்க ரெண்டு பேத்தையும் பாருங்க என்ன பண்றேன்னு.
ஏ புள்ள புள்ள விடு விடு விடு.
கொழுப்பெடுத்து கழுது என்ன வேலை பாக்குறேன்? இங்க விடுங்க, அவளை விடுங்க இங்கிட்டு.
அம்மாட்ட சாரி சொல்லிடு, இல்லைன்னா அம்மா அடிப்பாங்க.
சாரிமா சாரிமானு பவ்யமா வச்சா விடுவேனா? உன்னை அடிக்கிறது உங்க அப்பாவுக்கு அடிச்சாதான் வழி தெரியும்.
ஏம்மா விடுமா விடுமா, சின்ன புள்ள தானே.
சரி வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க.
நீங்களே சாப்பிட்டீங்களா?
இல்லைங்கப்பா, நீங்க வாரீங்கன்னு ஃபோன் பண்ணீங்க, அப்புறம் நாங்க உட்காந்துட்டே இருந்தோம் வருவீங்கன்னு.
அத்தை மாமாவுக்கு ஃபோன் பேசுனீங்களா?
இல்லம்மா, ஃபோனே பண்ணல. நான் அப்படியே மீட்டிங் முடிச்சுட்டு அங்க ஹோட்டல்லேயே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு உங்களையும் கூட்டிட்டு போயிருவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். என்னது இப்பயே கூட்டிட்டு போறீங்களா? ஆ ஆமாங்க மாமா.
என்ன மாப்பிள்ள, போன தடவை வந்துட்டு அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு ஓடுனீங்க, இப்பயும் கிளம்புறேன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
இல்ல காலையில ஆபீஸ் போகணும்.
எங்க நாளைக்கு முத்துக்கு கல்யாணம்.
போயிட்டு அதுக்கப்புறம் போவோமா?
முத்துவா?
அதான் லிங்கம்பா அவங்க பையன்.
ஏற்கனவே நம்மளால தான் அவன் படிப்பு போச்சு அப்படி இப்படின்றாங்க. இதுல வேற நீ அங்க போய் தான் ஆகணுமா?
ஏங்க அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? நம்ம எந்த தப்புமே பண்ணலையேங்க.
நம்ம தப்பு பண்ணலன்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்க நம்ம தானே அவன் படிப்பை கெடுத்தோன்னு சொல்றாங்க. அப்பாவோட வந்த கொலீக்ஸு, அப்பா கூட வந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்துட்டு அவங்க அம்மாவோட இதை பார்த்து தான் அவனோட படிப்பை கெ கெடுத்தாங்க. ஆனா அதுக்கு எல்லாமே அப்பா தான் காரணம்னு சொல்றாங்க. இதுல அங்க போனா சரியா வருமான்னு நீ யோசி, அதுக்கப்புறம் வேணா போவோம்.
ஆ ஆ சரிங்க.
பொண்ணை பெத்தவாளும் பையனை பெத்தவாளும் வந்து உக்காருங்கப்பா.
தம்பி வாயா, வந்து உட்காரு.
அக்கா நான் வரலக்கா. சந்தோஷ் நீயும் மகாவும் உட்காருங்கப்பா. என்ன பெரியப்பா பேசிட்டு இருக்கீங்க? தம்பிக்கு நீங்க இருக்கும்போது நான் எப்படி உட்கார முடியும்? அப்படி இல்லையா, நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் கையால் ஆகாத ஒருத்தனா ஆயிட்டேன். நீ தான் எல்லாமே முன்ன நின்று பாக்குற வைக்கிற, நீ தான் சபையில முன்ன உட்காரணும். ஐயோ பெரியப்பா நீங்க வந்து உட்காருங்க வாங்க. இல்லையா, இன்னைக்கு முத்துக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணமே நீங்க ரெண்டு பேரும் தான். நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இது எதுவுமே நடந்திருக்காது. ஆயிரம் தான் அவ எவ்வளவு தப்பு பண்ணாலும் அதையெல்லாம் மன்னிச்சு மறந்து இவ்வளவு தூரம் குடும்பம் நல்லா இருக்கணும்னு பாடுபடுறீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் உட்காரணும். நீங்க உட்காருங்க.
சரி சந்தோஷ், நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க.
ஐயரே அப்படி உட்காரலாம் தானே? அது ஒரு பிரச்சனை இல்லைங்க, உட்காருங்க.
நான் உட்கார வேண்டிய இடத்துல வேற எவனோ உட்கார்றான்.
வாங்க வந்து உட்காருங்க.
அப்பா நீங்க எதுவும் இந்த சைட்ல வந்து உட்காருங்க வாங்க. ஆ இந்த வரம்பா. ஆமா.
டேய் தம்பி தம்பி தம்பி,
அட என்ன நீங்க அபசகுடமா தடிக்க விழுந்துகிட்டு இருக்கீங்க?
ஏங்க தடிக்கு விழுகிறதெல்லாம் அபசகுடமா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நல்ல நேரம் என்ன பெரிய நாளும்.
ஐயோ தம்பி, நான் அப்படி சொல்லலப்பா. தடிக்க விழுந்துட்டார்ல அதனால அப்படி சொன்னேன்.
ஏறுங்க, மனுஷன் இருந்தா தடுக்கி விழுறதெல்லாம் சாதாரண விஷயம். கூட்டம் பார்க்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டா வேலை முடிஞ்சுது. ஐயா நீங்க உட்காருங்கய்யா.
நம்ம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது.
பாத்து உட்காருப்பா, பாத்து உட்காரு. நீ அங்கதானே நின்னுகிட்டு இருந்தீங்க, அப்புறம் எதுக்கு இங்கிட்டு வந்தீங்க?
ஐயோ மீனா, அப்ப நான் என்ன வேணும்னு தள்ளி விட்டேன்னு சொல்றியா நீ?
ஏங்க நீங்க அங்கதான் நின்னுகிட்டு இருந்தீங்க, அவன் வரும்போது வேற ஒண்ணு காலை உள்ள நீட்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் அவன் தடுக்கி விட மாட்டானா?
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன கூத்தா இருக்குது? இதுதான் சீவி சிங்கார வச்சு சபையில வச்சு மூக்க இருக்கிறதா?
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
அம்மா தாயே, உன் தம்பி என்னமோ நான் தள்ளி விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏங்க உங்களை நானே தள்ளி விட்டேன்?
ஏக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க? சபையில நாலு பேர் இருக்காங்க.
ஏண்டா உன் பொண்டாட்டி என்ன சொக்குப்பொடி போட்ட இப்படி பேசிக்கிட்டு திரியிற? சபையில அத்தனை பேர் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தி பேசுற, நீ பாட்டுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கவன்.
இப்ப என்னதான் நாங்க தப்பா பேசிட்டோம்?
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. மா கொஞ்சம் வாங்கம்மா. மா அக்கா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லக்கா, நீ போக்கா. பிள்ளைங்களுக்கு நல்லது நடக்கிற நேரத்துல இப்படி சண்டை போட வேணாம்.
ஓ அப்ப நான் தான் சண்டை இழுக்கிறேன்றீங்களா?
ஆத்தடியாத்தா உங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்ததுக்கு எனக்கு இந்த பேரு வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அப்பயே என் புருஷன் சொன்னாரு. அவர் பேச்ச கேட்காம இங்க வந்தேன்ல, என் புத்தியை தான் நானு செவுத்துலயே முட்டிக்கணும்.
அக்கா அக்கா பரிசம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், நாலு பேர் இருக்காங்க, வார்த்தையே விட வேண்டாம்.
என்ன அப்ப உன் பொண்டாட்டி எல்லாமே என்னாலதான் நடக்குதுன்றா?
இங்க பாருங்க, இப்ப யார் உங்களால என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க? இப்ப எதுக்கு இப்ப தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ என்னங்க இது, நல்லது நடக்கிற நேரத்துல சாணியை கொண்டு முழுகிற மாதிரி இப்படி ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறாங்க மாத்தி மாத்தி.
அம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்களேம்மா. இந்தா பரிசம் போட்டுருவோம், நல்ல நேரம் முடியறதுக்குள்ள இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ஏதாவது ஒண்ணு நடக்க போகுதா?
ஏம்மா அத்தனை பெரியவங்களும் கூடி இருக்கீங்களே, என் வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய பொண்ணு என் வீட்டுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியும் சரி என் தம்பி குடும்பம் என் தம்பியோட வ சந்தோஷம் முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு அக்காவா அவனுக்கு துணைக்கு நான் வந்து நின்ன பாவத்துக்கு இப்படி இத்தனை பேர் முன்னாடி என் நாத்தனார் கறி என்னை அசிங்கப்படுத்துறாளே, இதை கேட்க மாட்டீங்களா? இதை கேட்க நாதி இல்லையா?
என்ன உங்களை அசிங்கப்படுத்தி விட்டாங்க?
அப்பா மீனா வந்து உட்காருன்னு சொன்னேன்.
எங்க நான் ஒண்ணுமே பேசலங்க.
ஐயோ ஒன்றும் தெரியாத பாப்பா, ராத்திரி போட்டாலாம் தாப்பா. இதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க என்ன ஏமாளி கோமாளியா? ஏண்டா பார்த்தல்ல நாலு பேர் கூடி இருக்கும்போதே என்னை இப்படி அசிங்கப்படுத்துறாளே, இன்னும் இந்த வீட்டுக்கு போய் பொண்ணை கட்டி கொடுக்குறியே, காலத்துக்கும் உங்க நிலைமை இப்படித்தான்டா.
ஏதோ இப்ப எதை கோத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
பாத்தியா இப்பயே இன்னா குரலை ஒசத்துறா, நாளைக்கே உன் புள்ளைய இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வம்புனா குடும்பமே சேர்ந்துக்கிட்டு நம்ம பிள்ளையில கொடுமைப்படுத்துவாங்க. இப்பயே எனக்கு பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியற மாதிரி இருக்குடா.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் மரியாதையில சொல்லிட்டேன்.
ஷோ என்ன இது இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க? ஏங்க இப்ப என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மா மீனா மா, இப்ப நீங்க வரீங்களா இல்லையா? உங்க சண்டையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்க, புள்ளைங்க பரிசம் போட வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லப்பா பாக்குறல்ல, யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்றமா? இப்படி அவங்களே வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க பாத்தியா? பரிசு போறதுக்கு பொண்ணைய மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்து இப்படி சபையில நிக்க வச்சு இப்படி இந்த மாதிரி பேச்சு பேசலாமா?
நான் என்ன இல்லாத பொல்லாதியா சொன்னேன்? உன் நாத்தனார் காரியன்னா அவங்க வீட்டுக்கு அவங்க பையனுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சா, அதுலேயும் இவங்க அப்பா ஆத்தால போட்டு தள்ளுனா போதாத குறைக்கு இந்த பையனையும் போட்டு தள்ளுறதுக்குள்ள பாம்பெல்லாம் கூட விட்டாளே.
இங்க பாருங்க, முடிஞ்சதை பத்தி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
தம்பி நான் சொல்றத சொல்லிவிட்டேன், நாளை பின்ன வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்காத. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையன் சிங்கக்குட்டி இருக்கிறான், இப்போ கட்டுறா தாலி என்னன்னு சொன்னா இப்போ கட்டி போடுவான்னு சொல்லிவிட்டேன்.
யாருங்க மா அப்ப நீங்க வரீங்களா இல்லையா? முதல்ல நீங்க வெளியே போங்க, வெளியே போங்கன்னு சொன்னேன். ஐயோ இப்பதானே என் பிள்ளைக்கு நல்லது நடக்குதுன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி ஆகுதே. டேய் சந்தோஷ் மக்கா, நீங்க முதல்ல உட்காருங்க, உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்காதீங்க, உட்காருங்கன்னு சொன்னேன். இல்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ இரு. அம்மா ஏதோ தெரியாம நடந்துருச்சுமா, மன்னிச்சிருங்க. ஏதோ தடுக்கி விழுந்துட்டாரு பெரியப்பா, அவருக்கு முதல்ல மாதிரி கொஞ்சம் நிலை இல்ல, அதான் அப்படி ஆயிப்போச்சு. எதுவும் உங்க மேலேயும் தப்பு இல்ல, அத்தை மேலேயும் அந்த தப்பும் இல்ல, ஏதோ எங்க மேலதான் தப்பு, சரிங்களா? விட்டுருங்க. பிள்ளைங்க இப்ப வந்து சபையில கூடி நிக்கிறாங்க பரிசம் போடுறதுக்கு. இந்த நேரத்துல போய் அது இதுன்னு பிரச்சனை பண்ணுனா அது நாளை பின்ன பெரிய இதா போயிடும். நாளைக்கு கல்யாணம் வேற இருக்கு. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை விடுங்க. அப்புறமேட்டுக்கு உங்க காலில் விழ சொல்றீங்கன்னா கூட நான் விழுறேன்.
ஏய், நீ எதுக்குடா கால்ல விழுறேன்ற?
கம்மன் இருங்க. இப்போதைக்கு செல்வியோட முத்துவோட கல்யாண வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். உங்க காலில் கூட நான் விழுறேன். இப்போதைக்கு இந்த பிரச்சனையை விடுங்கம்மா, விடுங்க.
ம்
பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு?
மா, கல்யாணம்னா ஆயிரம் பிரச்சனை வரதாம செய்யும். அதுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொக்கா போயிடும். அவங்க விரிச்ச வலையில நம்மளே போய் தொப்புக்கடின்னு விழுந்த மாதிரி ஆகி போயிடும். கொஞ்சம் பொறுத்து போங்க. சத்தம் போடுறதுனால இங்க எதுவும் மாறாது. கம்முன்னு வாங்க, வந்து உட்காருங்க அப்பா பக்கத்துல. மாமா மன்னிச்சிருங்க மாமா, ஏதோ தெரியாம நடந்துருச்சு. அக்கா பேசுனதும் தப்பு தான். அத்தனை பேர் இருக்கும் முன்னாடி நீயும் பேசுனது தப்பு தான். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். உன்னை விட கோவக்காரன் நானு. இப்ப நான் விட்டு கொடுத்து பொறுமையா போகலையா? வந்து உட்காரு. சரி, மாப்பிள்ளைய பெத்தவாளும் பொண்ணை பெத்தவாளும் மாலையை போட்டுக்கோங்க. பொண்ணை பெத்தவங்க நீங்க மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்ததையும், மாப்பிள்ளைய பெத்தவங்க பொண்ணை வா பொண்ணுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்ததையும் கொடுத்து மாத்திக்கங்க.
சரி, உன் நாத்தனார் கிளம்பிட்டாளா? அது எங்க போகுது? யார் வீட்லயாவது போய் தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில வரும். நாங்க இங்க பந்தி பரிமாற இடத்துல இருந்தோம். அங்க ஏதோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்றாங்க. ஓடி வரத்துக்குள்ள எல்லாம் உட்காந்து தட்டு மாட்டிட்டீங்க. ஐயோ, கொஞ்ச நேரத்துல எனக்கெல்லாம் உயிரே இல்லை பாத்துக்கங்க. ஐயோ, அம்மா ஒரு பக்கம் கத்துறாங்க, அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. ஏற்கனவே அப்பா இப்பதான் நம்ம கிட்ட எல்லாம் அன்பா பேசுறாரு. இந்த நேரத்துல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான் இன்னைக்கு அப்படின்னு ஆயிப்போச்சு. ஏம்மா, கல்யாணம்னா ஆயிரம் பிரச்சனையும் வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கவே அப்புறம் ஏதாவது ஒன்று நடக்கத்தான் செய்யும். நாக்கு இல்லை நரம்பு இல்லைம்மா, நரம்பு இல்லாத நாக்கு ஆயிரமும் தான் பேசும். அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இது பண்ணக்கூடாது. இல்லைக்கா, நான் வேணும்னு எதையுமே பேச மாட்டேன். மனசு ரொம்ப கஷ்டமா போச்சுக்கா. நம்ம எவ்வளோ பண்றோம், எவ்வளோ செய்யறோம், கொஞ்சம் கூட அந்த நன்றியே இல்லையே உங்களுக்கு ஆகி போச்சு. இந்த காலத்துல எல்லாம் நன்றியெல்லாம் என்ன எதிர்பார்க்க முடியாதுமா. இல்ல கல்யாணத்துக்கு வந்தமா விசேஷத்தை முடிச்சுட்டு போனமான் இருக்கிறத விட்டுப்புட்டு இந்த மாப்பிள்ளை இருக்காண்டா என் பையன், இந்த இப்போ ஒரு நிமிஷத்துல தாலியை கட்டுறானா கட்டுவான் அப்படின்ற இதுல என்ன பேச்சு? இங்க பாருமா, நீ அங்க போயிட்ட, அவ இங்க வந்தா, வந்ததுல இருந்து அதே பேச்சு தான். என் பையன் தான் மாப்பிள்ளை, இங்க பாருடா உன்னை கட்டிக்க போறவள அப்படி இப்படின்னே ஜாட பேசிக்கிட்டே இருந்தா எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு மட்டும் என்ன பத்திக்கிட்டு வந்துருச்சு. இந்த விளக்கம தேடி இன்னைக்கு விளாசி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உக்காந்துருந்தேன். அப்புறமேட்டுக்கு தான் நம்ம செல்வி ஒரு வார்த்தை பேசுனா, அது பேசின உடனேயுமே துண்டா கணம் துணியா கணம்னு ஓடுனவ அங்க வந்து தான் நின்றுருக்கா. அப்புறம் இப்ப பரிசம் போடும்போது வந்தா வந்த இடத்துல நல்லா வச்சு செஞ்சுவிட்டு போயிட்டா.
சரி விடுங்க, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நீ செல்வியோட வாழ்க்கைய பத்தி பேசு.
எனக்கு இவளை நினைச்சாலே பெரும் கவலை. இவளுக்கு வேற சமையலும் ஒழுங்கா தெரியாது. ரெண்டு பேரும் இவளை நம்பி போறாங்களே, இவ என்ன பண்ண போறாளோன்னு எனக்கு அந்த பயம் வேற. இதுல இவ வேற நடுவுல பூந்துக்கிட்டு நாட்டி ஆடிக்கிட்டு கோமான கோவமாயி போச்சு எனக்கு. அதுலதான் கொஞ்சம் கத்திப்புட்டேன். மா, என்னதான் இருந்தாலும் நீங்க சும்மா சும்மா கத்தாதீங்க. அப்புறம் அப்பா வந்துட்டு இப்பயே எப்படி பேசுறாங்க, அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லி அப்படி ஒரு பேச்சு வந்துடும். ஆமாடி, சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத சரியா? இந்த விஷயத்துல மகா சொல்றதுதான் சரி. ம்.
ஐயோ, நாளைக்கு கல்யாணம். அதை நினைச்சாலே அடி வயிற்றுல புளி கரைக்குது. என்ன பண்றதோ ஏது பண்றதோன்னு ஒன்றும் புரியல. ஐயோ, இத்தனை நாள் வரைக்கும் ஜாலியா இருந்தாச்சு. இனிமேல் எல்லா வேலையும் நம்மளே வேற பண்ணணும். இதுல வேற அந்த மாமா எப்படி என்னன்னு கூட தெரியல. ஐயோ, இப்போ என்ன பண்றது?
ஏம்மா பூ எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வாங்கம்மா. போய் ராத்திரியே கட்டி வச்சுட்டோம்னா காலையில் வெள்ளனையாக இருக்கும்.
அத்தை அதெல்லாம் கட்டி வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் அத்தை.
வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா?
ஆமாத்த, இங்கே ஃப்ரிட்ஜ் இல்லைல்ல, அங்கே நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதுவும் இல்லாமல் கட்டி வச்சு வாடி எதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் கட்டி ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
சரிம்மா சரிம்மா. இந்த பிள்ளைங்களெல்லாம் அங்கே தூங்க சொன்னோம், என்ன பண்ணுதுங்களோ ஏது பண்ணுதுங்களோ.
அதெல்லாம் அத்தை சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வச்சிருவாரு. நீ நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
சரி நம்மளும் படுப்போமா. இன்னைக்கெல்லாம் வேலை ஊர் பட்டுது, உடம்பெல்லாம் வலிக்குது. படுத்தோம்னா காலையில் எந்திரிக்க முடியாது. வாங்க அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்க வேணா, எல்லாரும் படுப்போம். ஆ ஆ படுப்போமா.
எப்படி எப்பா நம்ம அமைதியா இருந்தாலும் அவங்களும் அமைதியா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. ஆளாளுக்கு ஒவ்வொரு பேச்சு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து ஆண்களை கூட ஒரு ரூம்ல பூட்டி வச்சா ஒரு பிரச்சனையும் வராது. அதுவே ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சோம்னா அந்த ரூம் இருக்காது. இப்போ நம்மள எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதை பத்தி பேசுவோம்? ஏதா நாட்டு நடப்பு நடைமுறையை பத்தி பேசுவோம். ஆனா ரெண்டு பேர் ஒன்னா இருந்தாங்கன்னா எதை பத்தி பேசுவாங்கன்னு தெரியுமா? இப்ப அடுத்தவங்களை விடுங்க, இப்ப நம்ம குடும்பத்தை எடுத்துக்கங்க. இப்ப நம்ம குடும்பம் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்ன பேசும்? இன்னைக்கு நடந்த பிரச்சனையை பத்தி புரணி பேசும். ஆனா நம்ம அப்படியா பேசுறோம்?